ஹலோ கைஸ், Mahanadi சீரியலில் இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனவே கங்காட்ட காவேரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நான் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்திருக்கணும், விஜய்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதுகிட்டு இருந்தாங்க. கூட கங்கா வந்து திட்டினாங்க, என்ன லூஸ் மாதிரி உளறிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி. காவேரி எனக்கு வந்து என்னுடைய விஜய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுகுறாங்க. அதுக்கிடையில பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து பர்த்டே கூட வந்துச்சு. காவேரி பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக கிஃப்ட்லாம் கொடுத்து ஹக் பண்ணி உங்களுடைய லவ்வை பார்த்தீங்கன்னா வந்து வெளிக்காட்டுறாங்க. மட்டும் இல்லாமல் I love you Vijay அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க. கேட்டு விஜய் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமா இருக்காங்க. அதனாலுமே விஜய் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க காவேரி வந்து ஒரு மாதிரியே இருக்கிறத. அதனால விஜய் பார்த்தீங்கன்னா முடிவு எடுக்கிறாங்க. ஸோ காலையில் வந்து அந்த அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்களே, ஸோ அதை எடுத்துக்கிட்டு வந்து தாத்தாட்ட இந்த மாதிரி சொல்கிறாங்க, காவேரிக்கு வந்து இது உறுத்தலாகவே இருக்கு போல தாத்தா, ஸோ நான் இதை வந்து அவன் முன்னாடியே வந்து கிழிச்சு போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு பர்த்டே கிஃப்ட் கொடுத்தா, ஸோ நான் ரிட்டன் கிஃப்டாக இந்த மாதிரி இந்த அக்ரிமெண்ட் வந்து கிழிச்சு போட போகிறேன், ஸோ இனிமேல் ஹாப்பியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தாத்தாட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கையில் அக்ரிமெண்ட்டை வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காவேரி வந்து கார்லேருந்து இறங்குறாங்க. அதுவும் யாரை கூட்டிக்கிட்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை கூட்டிக்கிட்டு வராங்க. இதை பார்த்துட்டு கங்கா பார்த்தீங்கன்னா பதறிக்கிட்டு ஓடி வராங்க. என்னடி காவேரி, நீ என்ன லூஸா, இவ்வளோ எதுக்கு கூட்டிகிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி ஓடி ஓடி வராங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா காவேரி இல்லைக்கா, நான் போய் விஜய்கிட்ட காமிக்கணும், வெண்ணிலாவை போய் காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு என்னென்னமோ தடுமாறிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெண்ணிலா உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இது விஜய் பார்த்தீங்கன்னா பார்த்துடுறாங்க. வெண்ணிலாவை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகி அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை கீழே போட்டுடுறாங்க. வெண்ணிலாவுக்கும் பார்த்தீங்கன்னா விஜயை பார்த்ததும் ரொம்பவே சந்தோஷமாகி கண் கலங்குறாங்க. இதெல்லாம் தாங்க முடியாமல் காவேரி பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே அழுதுகிட்டே நிற்கிறாங்க. விஜய்க்கு இப்போ ஒன்றுமே புரியலை. ஸோ இதோட இந்த எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.